அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம். கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தீபத்தை பற்றி நாம் பார்த்துட்ருக்குறோம். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய தீபம் மனதில் உள்ள கோரிக்கைகளை நிறைவேற்றும் தீபம். இன்றைய தினம் 6ஆம் தேதி கார்த்திகை மாதம். இந்த நாள் நாம் தீபம் ஏற்றி தொடர்ந்து 41 நாட்களும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா இன்றைய தினம் ஒரு நாளாவது ஏற்றலாம். மனதில் எந்த கோரிக்கையாக இருந்தாலும், ஆனால் அது நியாயமானதாக இருக்கணும். ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கை தான் இருக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கடன் இருக்குது அப்படின்னா அது அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் ஒரே ஒரு கடன். அது மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, இப்போ மனசில் வேறு ஏதோ ஒரு கோரிக்கை இருக்குது, நகைக்கடன் அடையணும், அதுவும் ஏதாவது ஒரே ஒரு நகைக்கடன், இது எனக்கு முதல்ல வீட்டுக்கு வரணும், இந்த மாதிரியான கோரிக்கைகள் இருந்தால் 41 நாட்கள் ஏற்றுவது சால சிறந்தது. முடியாதவர்கள் இன்றைய தினம் ஒரு நாளாவது ஏற்றுங்கள். அதற்கு தேவையானது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அரிசி மாவு, கோதுமை மாவு, அடுத்து வெள்ளை எள் இருக்கு இல்லையா, அதனுடைய மாவு, வெள்ளை எள்ளு தான் இதில் எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வெள்ளை எள்ளு இல்லைங்க, கருப்பு எள்ளு எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டால் வெள்ளை எள்ளு தான் நாம் எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பைத்த மாவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது பைத்தம்பருப்பு, சிறுபருப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, தோல் நீக்கிய சிறுபருப்பு மாவு. அடுத்து பார்த்திங்கன்னா உளுந்த மாவு, இதுவும் தோல் நீக்கிய உளுந்த மாவு. இந்த உளுந்த மாவில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, இதை லைட்டாக வறுத்துட்டு தான் நாம் அரைக்கணும். எல்லாத்தையும் நாம் ஒன்றாக போட்டு பிசைந்து ஒரு தீபம் தயார் பண்ணிக்கணும். இதற்கு அளவு கிடையாது. தீபம் தயார் பண்ணி அதில் நெய் விட்டு ஏற்றணும். இந்த தீபம் 1 மணி நேரமாவது எரியணும். வீட்டில் ஏற்றணும். இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஏற்றிட்டு தூப தீப நைவேத்தியம் ஹாரதி எல்லாம் காட்டி வேண்டிக்கோங்க. இந்த தீபத்துக்கிட்ட உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். மொத்தமாக நாம் இந்த தீபத்தில் 4 திரிகள் போடணும். 2 திரி ஒன்றாக, 2 திரி ஒன்றாக போட்டு 2 தீபங்கள், அதாவது ஒரே தீபத்தில் ஒரே மாவு உருண்டையில் ஒரு தீபம் பண்ணி அதில் 4 திரிகள் போட்டு அது 2 ரெண்டாக செஞ்சு இதை நெய் விட்டு நாம் ஏற்றணும். இல்லாதவர்கள், நெய் இல்லாதவர்கள் நல்லெண்ணெய் விட்டும் இதை ஏற்றலாம். இதற்கு நைவேத்தியமாக நம் வீட்டில் என்ன இருக்கோ அதை வைக்கலாம். மஞ்சள் குங்குமம் மலர்களால் அலங்காரம் பண்ணுங்கள். மறுநாள் கோமாதாவிற்கோ அல்லது கால்படாத இடத்துலையோ போட்டுடுங்க. 41 நாட்கள் ஏற்றுபவர்கள் தொடர்ந்து இதே மாதிரி தான் பண்ணணும். ஆனால் 41 நாட்கள் ஏற்றும்போது நிச்சயமாக கட்டாயமாக கணிசமான பலன்கள் வந்தே தீரும். ஒரு அற்புதமான தீப வழிபாட்டு முறை. கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொருவரும் இந்த தீபங்களை ஒவ்வொரு நாட்களும் நாம் சொல்லுகின்ற தீபங்களை ஏற்றும்போது தீபத்தின் மூலமாகவே நாம் ஐஸ்வர்யத்தை பெற முடியும். நிச்சயமாக எல்லாரும் ஏற்றுங்கள், அனைவருக்கும் கூறுங்கள். நன்றி.